இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலைப் புலிகளுக்கும் இடையிலான மோதல் ஏறக்குறைய 3 தசாப்தங்களாக நீடித்தது மற்றும் ஆசியாவிலேயே மிக நீண்ட உள்நாட்டுப் போர்களில் ஒன்றாகும். பொதுவாக தமிழ் புலிகள் என்று அழைக்கப்படும் விடுதலைப் புலிகள் தீவின் தமிழ் சிறுபான்மையினருக்கு ஒரு சுதந்திர அரசை விரும்புகின்றனர். கடுமையான ஆண்டுகால இராணுவத் தாக்குதலைத் தொடர்ந்து இலங்கை அரசாங்கம் மே 2009 இல் பிரிவினைவாத குழுவை தோற்கடித்து அதன் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கொன்றதாக கூறியது. ஆனால் இந்த குழு தொடர்ந்து கொரில்லா வகை தாக்குதல்களை அந்நாட்டின் மீது தொடுக்கக்கூடும். நிரந்தரமான சமாதானம் ஒன்றுக்கு அரசாங்கம் சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து நாட்டில் ஏற்பட்டுள்ள பெரும்பான்மை சிங்களவர்களுக்கும் சிறுபான்மை தமிழர்களுக்கும் இடையிலான இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை காண வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியமும் கனடாவும் அமெரிக்கா, இந்தியா மற்றும் அவுஸ்திரேலியாவுடன் இணைந்து விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என்று முத்திரை குத்தியது. இது குழுவிற்கு வெளிநாட்டில் இருந்து நிதியுதவி பெறுவது மிகவும் கடினமாகிவிட்டது. உள்நாட்டுப் போரில் ஏறக்குறைய 70,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் புலிகள் மற்றும் இலங்கை இராணுவம் ஆகிய இரண்டும் மனித உரிமை மீறல்கள், கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் சிறுவர் படையினரை பயன்படுத்தியதாக கண்காணிப்பு குழுக்கள் குற்றம் சாட்டின. 1948 இல் சிலோன் என்று அழைக்கப்பட்ட நாடு பிரித்தானிய ஆட்சியில் இருந்து சுதந்திரமடைந்ததில் இருந்து இலங்கை இன மோதலில் சிக்கித் தவிக்கிறது. 2001 அரசாங்க கணக்கெடுப்பு இலங்கையின் முக்கிய இன மக்கள் சிங்களவர்கள் 82%, தமிழர்கள் 9.4% என்று கூறுகிறது. சுதந்திரத்திற்கு பிந்தைய ஆண்டுகளில் காலனித்துவ காலத்தில் தமிழர்கள் மீது பிரித்தானியர்களின் ஆதரவை வெறுத்த சிங்களவர்கள் இந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்த தோட்டத் தொழிலாளர்களின் வாக்குரிமையை பறித்து சிங்களத்தை ஆட்சி மொழியாக்கினர். 1972 இல் சிங்களவர்கள் நாட்டின் பெயரை சிலோன் என்பதிலிருந்து மாற்றி பௌத்தத்தை தேசத்தின் முதன்மை மதமாக மாற்றினர். இனப்பதற்றம் அதிகரித்ததால் 1976 இல் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைமையில் விடுதலைப் புலிகள் உருவாக்கப்பட்டது. மேலும் தீவின் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு இலங்கையில் தமிழர் தாயகத்திற்கான பிரச்சாரத்தை அது தொடங்கியது. 1983 இல் புலிகள் இராணுவத் தொடரணியின் மீது பதுங்கியிருந்து 13 இராணுவத்தினரைக் கொன்று கலவரத்தை தூண்டி 2500 தமிழர்கள் கொல்லப்பட்டனர். தெற்கில் தனக்கென சொந்த தமிழ் மக்களைக் கொண்ட இந்தியா 1987 இல் அமைதி காக்கும் படையை நிலைநிறுத்தியது. அது 3 ஆண்டுகளுக்குப் பிறகு வன்முறை அதிகரித்து வரும் நிலையில் அங்கிருந்து வெளியேறியது. அதனைத் தொடர்ந்த மோதலின் போது புலிகள் ஒரு பயங்கரமான பயங்கரவாத அமைப்பாக உருவெடுத்தனர். தற்கொலை குண்டு தாக்குதல்கள், சிறுவர் படையினரை ஆட்சேர்ப்பு செய்தல் மற்றும் வடக்கில் யாழ்ப்பாண குடாநாட்டில் இருந்து தீவின் கிழக்கு பகுதி வழியாக இலங்கை படைகளுக்கு சவால் விடுக்கும் திறனுக்கு பெயர் போனது.
அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் 1997 இல் விடுதலை புலிகளை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்தது. 2002 இல் விடுதலை புலிகளை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்தது. 2002 இல் நார்வே விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. அடுத்த ஆண்டு சமாதான பேச்சுக்கள் முறிந்தன. ஆனால் வல்லுநர்கள் 2004 சுனாமியுடன் தொடர்புடைய பேரழிவு காரணமாக தீவில் 30,000 இறப்புகளை ஏற்படுத்தியதால் பலவீனமான போர் நிறுத்தத்தை பெருமளவில் வைத்துள்ளனர். ஆகஸ்ட் 2005 இல் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் லக்மன் கதிர்காமரின் படுகொலை மோதலை மீண்டும் தூண்டியது. அடுத்த 2 ஆண்டுகளாக அரசாங்கமும் கிளர்ச்சியாளர்களும் மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினர். ஜனவரி 2008 இல் அமைச்சரவை பேச்சாளர் ஒருவர் இப்போது அவர்களுடன், விடுதலை புலிகளுடன் பேசுவது பயனற்றது என்று கூறினார். மேலும் இலங்கை அரசாங்கம் போர் நிறுத்தத்தில் இருந்து முறையாக விலகிக் கொண்டது. நோர்டிக் கண்காணிப்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறத் தூண்டியது. போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்ததில் இருந்து இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளை வேரறுக்க முயற்சித்து வருகிறது. மே 2009 இல் கிளர்ச்சியாளர்களை தோற்கடித்து நாட்டை விடுவித்ததாக அரசாங்கம் கூறியது. நவம்பர் 2005 தேசிய தேர்தலில் ஆளும் ஐக்கிய தேசிய கட்சியின் UNP வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே புலிகளுக்கு எதிரான கடும்போக்காளரான மகிந்த ராஜபக்சவிடம் மிகக் குறைவாகவே தோல்வியடைந்தார். ராஜபக்ச தனது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் SLFP இரண்டு தீவிரமான புலி எதிர்ப்பு அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி வைத்தார். தீவிர மார்க்சிஸ்ட் ஜனதா விமுக்தி பெரமுனா JVP, மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் பௌத்த பிக்குகளால் கட்டுப்படுத்தப்படும் தேசியவாத ஜாதிக ஹெல உறுமய முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் போராளிகளுக்கு எதிரான இந்த கூட்டணிக்கு பக்கபலமாக இருந்துள்ளனர். 2006 இல் அரசாங்கம் விடுதலை புலிகளை வேரறுக்க இராணுவ பிரச்சாரத்தை ஆரம்பித்தது. ஜூலை 2007 இல் நாட்டின் கிழக்கை கைப்பற்றியது. ஆளும் கூட்டணி LTயின் அரசாங்க சார்பு பிளவான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உடன் ஒரு பங்காளித்துவத்தை உருவாக்கி மே 2008 தேர்தலுக்குப் பிறகு புதிதாக உருவாக்கப்பட்ட கிழக்கு மாகாண சபையின் முதலமைச்சராக அந்த கட்சியின் தலைவரை நியமித்தது. இலங்கை இராணுவம் மற்றும் விடுதலை புலிகள் ஆகிய இரண்டும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதாக கண்காணிப்பு குழுக்கள் குற்றம் சாட்டியுள்ளன. கடத்தல், கட்டாயப்படுத்தல் மற்றும் சிறுவர் படையினரை பயன்படுத்துதல். ஆகஸ்ட் 2007 இல் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. மோதலின் இரு தரப்பிலும் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் பட்டியல்கள். சர்வதேச மன்னிப்புச் சபை 2008ஆம் ஆண்டு உலகின் மனித உரிமைகள் நிலை குறித்த தனது அறிக்கையில் இதே போன்ற குற்றச்சாட்டை முன்வைத்தது. 2009 இன் ஆரம்பத்தில் நாட்டின் வடக்கில் அதிகரித்த சண்டையால் 2 லட்சம்க்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்தனர். புலிகளும் அரசாங்கமும் பொதுமக்களை ஆபத்தில் ஆழ்த்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இரு தரப்பினரும் ஊடகங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துகின்றனர். 2008ஆம் ஆண்டு ஊடக கண்காணிப்பு அமைப்பான ரிப்போர்ட்டர்ஸ் வித் பார்டர்ஸ் அறிக்கையின்படி அனைத்து சுதந்திரமான தமிழ் செய்தி ஆதாரங்கள் மீதும் அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் ஊடகவியலாளர்களுக்கான மோதல் பகுதிகளுக்கான அணுகலை மறுக்கிறது. உலகத் தமிழ் மக்கள் தொகையில் ஏறத்தாழ கால் பகுதியினர் இலங்கைக்கு வெளியே வாழ்கின்றனர். பெரும்பாலான புலம்பெயர்ந்தோர் கனடா, ஐக்கிய இராச்சியம் மற்றும் இந்தியாவில் வசிக்கின்றனர். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களில் சிலர் விடுதலைப் புலிகளின் முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் அதே வேளையில், விடுதலைப் புலிகள் பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்து தமது நிதியை பெறுவதற்கு மிரட்டல்களை பயன்படுத்துகின்றனர். விடுதலைப் புலிகளின் தந்திரோபாயங்களில் இலங்கையில் உள்ள குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பை பாதுகாக்க வெளிநாடுகளில் இருந்து வெளியேறியவர்களிடம் நிதி வழங்க சொல்வதும், வெளிநாடுகளில் இருந்து மீட்கும் பணத்திற்காக இலங்கையில் உள்ள வசதி படைத்த தமிழர்களை கடத்துவதும் அடங்கும். வெளிநாட்டில் உள்ள தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் புலிகளுக்கு நிதி வழங்க தங்களை வற்புறுத்துவதற்கு இத்தகைய தந்திரோபாயங்கள் சூழ்ந்துள்ள அச்சத்தின் கலாச்சாரம் போதுமானது என்று கூறுகிறார்கள். வெளிநாட்டு நிதியுதவியில் சமீபத்திய சரிவுகள் இருந்த போதிலும், புலிகள் ஆண்டுக்கு $200 மில்லியன் முதல் $300 மில்லியன் வரை திரட்டி வருவதாக கூறியது. வெளிநாட்டுக் கொள்கையில் வாதிடுகையில், இலங்கையில் சுதந்திரமான தமிழர் தாயகம் என்ற கனவு புலம்பெயர்ந்த தமிழர்கள் முழுவதும் பலமாக எதிரொலிக்கிறது என்றும், புலிகள் தோற்கடிக்கப்பட்ட பின்னரும் ஒரு மரபுவழி இராணுவ சக்தியாகவே அது நிச்சயமாக வாழும் என்றும் வாதிடுகிறார். இன்னும் நீடித்த தீர்வை நோக்கி அரசாங்கம் செயல்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் பொதுமக்களின் மரணங்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் தூரத்தில் இருந்து பார்த்துக் கொண்டிருக்கும் போது மற்றொரு, ஒருவேளை மிகவும் வெடிக்கும் பயங்கரவாதத்தின் சக்தியாகவே அது நிச்சயமாக வாழும் என்றும் வாதிடுகிறார். பிரிவினைவாத தமிழீழ விடுதலைப் புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான 26 ஆண்டுகால யுத்தம் இறுதியாக மே 18, 2009 அன்று முடிவுக்கு வந்தது. இறுதிக்கட்ட மோதலில் இரு தரப்பினரும் செய்த பல போர்க்குற்றங்களில் நூற்றுக்கணக்கான விடுதலைப் புலிகளின் முக்கிய தலைவர்கள் உட்பட சரணடைந்த பின்னர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. 2009ஆம் ஆண்டின் முற்பகுதியில் பல நிபுணர்கள் விடுதலைப் புலிகளின் பாரம்பரிய இராணுவ திறன்கள் பெருமளவில் நசுக்கப்பட்டதாக கூறினர். இது கொரில்லா ஆடையைத் தவிர திறம்பட முடிக்கப்பட்டுள்ளது என்கிறார் ஹார்வர்டின் இன்ட்ராஸ்டேட் கான்ஃபிளிக்ட் மற்றும் கான்ஃபிளிக்ட் ரெசல்யூஷன் நிகழ்ச்சியின் ராபர்ட் ராட்பெர்க். இருப்பினும் அதன் தலைவரான பிரபாகரனின் உயிர்வாழ்வை பொறுத்து பல ஆண்டுகளாக கொரில்லா போரை நடத்தலாம் என்று அவர் எச்சரிக்கிறார். இலங்கை இராணுவம் மற்றும் விடுதலைப் புலிகள் ஆகிய இரண்டும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதாக கண்காணிப்பு குழுக்கள் குற்றம் சாட்டியுள்ளன. கடத்தல், கட்டாயப்படுத்தல் மற்றும் சிறுவர் படையினரை பயன்படுத்துதல். ஆகஸ்ட் 2007 மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. மோதலின் இரு தரப்பிலும் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் பட்டியல்கள். சர்வதேச மன்னிப்புச் சபை 2008ஆம் ஆண்டு உலகின் மனித உரிமைகள் நிலை குறித்த தனது அறிக்கையில் இதே போன்ற குற்றச்சாட்டை முன்வைத்தது. பிரிவினைவாத தமிழீழ விடுதலைப் புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான 26 ஆண்டுகால யுத்தம் இறுதியாக மே 18, 2009 அன்று முடிவுக்கு வந்தது. இறுதிக்கட்ட மோதலில் இரு தரப்பினரும் செய்த பல போர்க்குற்றங்களில் நூற்றுக்கணக்கான விடுதலைப் புலிகளின் முக்கிய தலைவர்கள் உட்பட சரணடைந்த பின்னர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது.